இந்த பிரதமர் நீங்கள் கூட்டினதை பார்த்தா, அமைச்சரவையை பார்த்தா, அது வந்து ஒரு அனுபவமிக்க அமைச்சர்கள், அவர்களோட சேர்ந்து புதுமுகங்கள். இதுதான் நம்மளுடைய சிங்கப்பூர் வந்து இதுவரைக்கும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு மூணு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் புதுமுகங்கள் வருவாங்க. அதே சமயத்தில் அனுபவம் உள்ள அமைச்சர்களும் இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் அந்த புது அமைச்சர்களுக்கு ஓரளவு அந்த நடத்தக்கூடிய தைரியம் வந்த பிறகு, அவர்களுடைய அனுபவம் வந்த பிறகு அனுபவம் மிக்க அமைச்சர்கள் ரிட்டையர் ஆவாங்க. அதே சமயத்தில் ஒன்பது பேர் புதுமுகங்கள் அறிவிச்சிருக்காங்க. எல்லாரும் அமைச்சர்கள் இல்லை, parliamentary secretary, minister of state, senior minister of state, சில பேர் ப்ரொமோஷன் இருக்குது. இது ஆங்கிலத்தில் இது mix of experience and you know new பிளட்னு சொல்கிறது. இதுதான் நம்மளுடைய வெற்றிக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். அவர் சொன்னபடி பிரதமர் அவர் தலைமையில் நாலு முக்கிய அமைச்சர்கள் கோஆர்டினேட்டிங் மினிஸ்டர்ஸாக, அதாவது ஒரு துணை பிரதமர் டான் கிம் யோங், மூணு கோஆர்டினேட்டிங் மினிஸ்டர்ஸ், நாலு பேர் ரொம்ப சீனியர் மினிஸ்டர்ஸ். இதுதான் அவருடைய கோர்னு சொன்னார். இதுவரைக்கும் அமைச்சரவை இல்லாமல் இந்த தடவை தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் சில பேர் வராங்க. இந்த மாதிரி பல புதுமையும் அனுபவமும் சேர்ந்த அமைச்சரவைன்னு சொல்லலாம். சட்ட அமைச்சர் நான் இது வரைக்கும் பதினேழு வருஷமாக சட்ட அமைச்சராக இருந்தது. எட்வின் டாங் நான் அவரோட பல காலமாக வெளி அமைச்சராக ஆகிறதுக்கு முன்னாடியே அவரோட நான் வந்து வெளியில் சட்டத்துறையில் அவரோட வேலை பார்த்துருக்கேன். எனக்கு என்னோட வேலை பார்த்தவர். அவருக்கு நல்ல திறமை இருக்குது. அவர் வந்து இப்போ புதுசாக அமைச்சராக வர்றது ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப நல்ல விஷயம். இப்போ அமைச்சரவை புதுக்கிற புதுப்பிக்கிற மாதிரி சமூக அமைப்புகளும் கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களும் இருக்கணும், அதே சமயத்தில் புது முகங்களும் வரணும். இப்போ சிண்டாவை பார்த்தீங்கன்னா, மற்ற சமூக அமைப்புகளை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்துக்குன்னு வருது. இப்போ சில புதுமுகங்கள் வந்திருக்காங்க. இப்போ தினேஷ் வந்து புது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஆக போகிறாரு. முரளி வந்து அவருக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, சீனியர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட். இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட கூட பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்தில் சில அனுபவம் மிக்க அமைச்சர்கள் தொடர்ந்து இருப்பாங்க. அப்படித்தான் நம்மளுடைய சமூகம் முன்னேறதுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அனுபவம் மிக்கவர்கள், புது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாளில் அவங்களுக்கு கூட பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள முடியும். அதனால கட்டாயம் இந்த புதுசாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் நம்ம வந்து சமூக அமைப்புகளில் ஈடுபடுத்தி அவங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து அவங்க வந்து திருப்பி கூட பொறுப்பு ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம எல்லாரும் முயற்சி செய்யணும். அதற்கு என்னை போன்ற அமைச்சர்கள் அதற்கு முக்கிய பங்கு இருக்கு.